வணக்கம் மக்களை, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடல் சூட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்காக நம்ம வந்து என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணுனா நம்மளுடைய உடம்புல இருக்கிற சூடு வந்து ரொம்பவே கம்மியாயிட்டு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 2லேருந்து ஒரு 3 லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்கணும். ஒரே அடியாக அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். இது போல் நம்ம தண்ணியை எடுக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடு வந்து நல்லாவே கம்மியாகிறது வந்து தெரியும். இது வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லை, சிம்பிளாகவே முடிஞ்சிடும். இதை வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம உடம்புல இருக்கிற சூடு வந்து ரொம்பவே கம்மியாகும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒன்றும் இல்லை, வெட்டி வேர் தான். வெட்டி வேர் வந்து நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டோம்னா வெட்டி வேர் வந்து கிடைக்கும். இதில் வந்து மாலையும் செஞ்சு போடுவாங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னா, இது வந்து யூஸ் பண்ணும்போது நம்மள உடம்புல இருக்கிற சூடையும் வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த வெட்டி வேர் வந்து யூஸ் ஆகுது. அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வெட்டி வேரில் அவ்வளோ நன்மை இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வெட்டி வேரை யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடு எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்து கம்மியாகும். அந்த சூடு வந்து நம்ம உடம்புலேருந்து ரொம்பவே குறைஞ்சிடும். இதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து இந்த வெட்டி வேர் வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி கிண்ணத்தில் என்ன பண்ணலான்னா, நம்ம காலையில் எழுந்து குடிக்கிற அளவுக்கு ஒரு கிளாஸ், அப்படி இல்லைன்னா 2 பேருக்குன்னா 2 கிளாஸ் அது போல் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெட்டி வேரை வந்து அதில் வந்து போட்டு ஊற வச்சிடலாம். நான் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மண் மண்ணாக இருக்கும். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு அந்த குட்டி கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து ஊற வச்சு மூடி அப்படியே வச்சிட்டோம்னா அது வந்து நைட்டெல்லாம் அந்த தண்ணியில் ஊறிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷ் கலராக மாறும். அதை வந்து நம்ம குடிக்கும்போது உடலில் இருக்கிற சூடு வந்து கம்மியாகிறதுக்கான கண்டிப்பாக கம்மியாகும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இது வந்து வெள்ளரிக்காய் தான். வெள்ளரிக்காயில் வந்து வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து அடிக்கடி சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடு வந்து கண்டிப்பாக கம்மியாகும். இதை வந்து சாப்பிட்டு டெய்லியும் ஒரு பவுலாச்சு சாப்பிட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடு வந்து கண்டிப்பாக குறையும். இது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த காய்கறியாக இருந்தாலுமே வாட்டர் கண்டென்ட்டான ஃப்ரூட்ஸ் வந்து டெய்லியுமே நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்கிற சூடு வந்து கண்டிப்பாகவே குறையும். எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம்னா இந்த வெள்ளரிக்காய், அப்புறம் வாட்டர் மிலன்லேயும் வந்து நிறைய வாட்டர் கண்டென்ட் வந்து நிறையவே இருக்கும். அதையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வரலாம். நம்ம பாடி வந்து எப்பெல்லாம் ஹீட்டாக இருக்கோ அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லியுமே கூட டெய்லி ஒரு ஒரு பவுல் வந்து நம்ம வந்து இது போல் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரலாம். இது போல் எடுக்கும்போது நம்ம பாடியில் இருக்கிற ஹீட் வந்து எல்லாமே குறைஞ்சிரும். நம்மளோட பாடி வந்து ரொம்பவே ஹீட்டாக வந்து வச்சுக்கக்கூடாது. நம்ம உதடில் வந்து ரொம்பவே அடிக்கடி ரொம்ப வெயில் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம லிப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கின் எல்லாம் ஃபுல்லாகவே ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம பாடியே வந்து ரொம்ப ஹீட் ஆகிட்டு அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இது போல் பண்ணலாம். இது போல் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வந்து ரெகுலராகவும் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ரமதி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு பவுல் ஃபுல்லாகவே நம்ம வந்து மோர் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வெறுமடி மோர் குடிக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு சீரகம் வந்து போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் எல்லாமே கம்மியாயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சீரக பவுடரையும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல் மோரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நன்னரி சிரப் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம வந்து மோரில் வந்து குடிக்கலாம். இது போல் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம பாடியில் இருக்கிற ஹீட் வந்து ரொம்பவே கம்மியாயிட்டு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து கண்டிப்பாக வரும். பிடிச்சிருந்தால் ரமதி ஹோமை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம புது புது டிப்ஸோடு பார்க்கலாம்.